நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு பதினொன்று இருபது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது சென்னை மாநகருக்கு மிக நெருக்கத்தில் பரவலாக மழை மேகங்கள் ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டு இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இதுவரையில், அதாவது இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய தற்சமயம் வரையில் மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக நாம் பிற்பகல் நேர காணொலியில் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளிலும் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக காரைக்கால் நகர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது சில நிமிடங்கள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ரெயின்ஃபால் ரிப்போர்ட் ஆகலை. ஆனால் காரைக்கால் நகர பகுதிகளில் மழை வந்து பதிவானது, அதற்கு நானே சாட்சி. இவை போக நாம் பார்த்தோமேயானால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க நேர்ந்தது. பிற்பகல் நேரத்தில், அதாவது இன்றைக்கு பிற்பகல் நேரத்தில் தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட மழை மேகங்கள் உருவாகி உக்கிரமடைய தொடங்கி சில இடங்களில் மழை பொழிவை சிறப்பாகவே ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மழை அளவுகள் பட்டியல் காலை நேரத்தில் நாளை வெளியாகும் பொழுது உங்களுக்கே தெரிய வரும். இது வந்து வெப்பசலன மழை தான். இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம ரொம்ப ஹை வால்யூமில், அதாவது நிறைய பகுதிகளில் பரவலாக மிக கனத்த மழை பதிவாகி இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் மழை அளவுகள் பட்டியலில் வராது. மழைமானிகள் இருக்கக்கூடிய இடத்துல எந்த அளவிற்கு மழை பதிவாகி இருக்கிறதோ அதுதான் நமக்கு வந்து கிடைக்க வரும். அதன் அடிப்படையில் பார்த்தாலும் கூட கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் நாளை காலை கிடைக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியல் என்பது ஓரளவிற்கு நாம் வந்து குறிப்பிட்டு விவாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதாவது இந்த வெப்பசலன மழை தொடங்கிவிட்டது, இந்த சுற்று வெப்பசலன மழை ஓரளவிற்கு பதிவாக தொடங்கிவிட்டது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இரு இருக்கிறது என்பதை உறுதி செய்யும் வகையிலாக அந்த மழை அளவுகள் பட்டியல் அமைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் இங்கே எடுத்து சொல்ல வர்றேன். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இப்பொழுது நிகழ்நேரத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ரேடார் படத்தை நாம் உற்று நோக்குகையில் ஆவடி, திருமழிசை, குன்றத்தூர், தாம்பரம் மற்றும் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், குறிப்பாக முகலிவாக்கம், அதே போல் மணஞ்சேரி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நிறைய இடங்களில் குரோம்பேட்டைக்கு அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் தாம்பரத்திற்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில், கடலோர பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் காண இயல்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா two hundred feet radial road அதெல்லாம் கூட இந்த லிமிட்டில் தான் வரும். ஸோ அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் ஆனால் இருநூறு அடி சாலை, அதாவது நம்ம ஓஎம்ஆர் வரைக்கும் போகுது இல்லையா பல்லாவரத்துலேருந்து, ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில். அது மட்டுமல்லாது மாநகரிலும் சில இடங்களில் மழை மேகங்கள், குறிப்பாக தெற்கு பகுதிகளில் மாநகரில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நான் உங்கள் கூட சில விஷயங்களை மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். இன்று சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளுக்கும் தெற்கு பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது என்பதை போன்று இப்பொழுது மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளும் அதனை எடுத்துக்காட்டும் வகையிலாக அமைந்திருக்கிறது. இவை போக கேளம்பாக்கம் மறைமலை நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கன்னிவாக்கம், கண்டிகை, குமிழி, அதே போல் இந்த குமிழி வந்து இந்த கன்னிவாக்கத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிங்க. இந்த கூடுவாஞ்சேரி மற்றும் கோவளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. புதுப்பாக்கம், தையூர் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்களால் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர் சுற்று வட்டார பகுதிகள், திருத்தணி இந்த பகுதிகளெல்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். இன்றைக்கு நமக்கு திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதான் நிகழ்ந்திருக்கிறது. அரக்கோணம், தக்கோலம் அருகில், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம் நகர பகுதிகளுக்கு அருகில், வேம்பாக்கம் மற்றும் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அந்த பாலாறு ஓடக்கூடிய அந்த பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்களையே நம்மளால் காண இயல்கிறது. ஸோ அந்த இடங்களெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக நாம் பார்த்தோமேயானால் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. தாம்பரமே செங்கல்பட்டு மாவட்ட பகுதி தான். இவை மட்டுமல்லாது மாம்பாக்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது பார்த்திங்கனாக்கா செங்கல்பட்டுக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த புறவழிச்சாலை இருக்குது இல்லையா, அதற்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு பதிவாகி கொண்டிருக்கிறது. வாலாஜாபாத், உத்திரமேரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், புல்லம்பாக்கம், அதே போல் குன்னவாக்கம் மாதிரியான பகுதிகளில், வெள்ளட்டோடு சுற்று வட்டார பகுதிகளில், கைத்தண்டலம் சுற்று வட்டார பகுதிகளில், மையூர் சுற்று வட்டார பகுதிகளில், நெற்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளில், அனந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவைகள் அனைத்துமே செங்கல்பட்டுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள். இவை போக நாம் பார்த்தோமேயானால் கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலி பண்ருட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட, குறிப்பாக கடம்புலியூர் மற்றும் நெய்வேலி, வடலூர் கடம்புலியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நெய்வேலி விருத்தாச்சலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் உங்களுக்கு வந்து மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. வேதாரண்யத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இடங்களில் அவரிக்காடு மற்றும் வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. நிச்சயமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளின் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். திருவாரூர் மாவட்ட பகுதியான தகட்டூர் மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. வேதாரண்யம் தகட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாகவே மழை மேகங்களானது சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. அதே போல் உளுந்தூர்பேட்டை விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட அந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில், அதாவது கல் உளுந்தூர்பேட்டை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, விருத்தாச்சலம் வந்து கடலூர் மாவட்ட பகுதி, இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மங்களம்பேட்டை, கோணாங்குப்பம் மாதிரியான பகுதிகளில், அசனூர் மாதிரியான பகுதிகளில், அதே போல் நைனாக்குப்பம், பரிக்கல் மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்கள் வந்து பதிவாகி வந்தது. ஸோ எத்தனை இடத்துல மழை வந்து பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆப்வியஸ்லி இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது அந்த இடங்களில் அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தலாம். இவை போக தக்கோலம் அருகில் கூட மழை மேகங்கள் மிக சிறப்பாகவே பதிவாகி வந்தது. அரக்கோணம் தக்கோலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. திருவாலம் அருகில், இது வந்து வேலூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் அது. அங்கே கூட பார்த்திங்கனாக்கா மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி தான் அது திருவாலம். ஸோ ராணிப்பேட்டை திருவாலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. ஸோ அதற்கு முன்பாக நம்ம போனோம்னாக்கா, அதாவது மாலை நேரத்திலேயே பார்த்திங்கனாக்கா நமக்கு தென் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் வந்து பதிவாக தொடங்கிவிட்டது. அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அந்த மழை மேகங்கள் பார்த்திங்கனாக்கா ஏனாதி மாதிரியான பகுதிகளில், அதே போல் அந்திக்காடு மாதிரியான பகுதிகளில், இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கனாக்கா பேராவூரணிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், பேராவூரணி பட்டுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பட்டுக்கோட்டை அதிராம்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கரம்பக்குடி பட்டுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நம்பி வயல், அதே போல் சூரப்பள்ளம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் புனவாசல் சூரப்பள்ளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்திங்கனாக்கா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சிறப்பான ஒன்றுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் அந்த மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுவதிலும் சரி, அதே போல் அந்த மழை மேகங்கள் நகர்வதிலும் சரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் என்பது இருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடரும். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. அப்புறம் கடந்த காணொலியில் நான் வந்து நிலப்பகுதிகளில் உருவாக இருக்கக்கூடிய அந்த அதாவது நிலப்பகுதிகளில் புயல்கள் நிலவும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதெல்லாம் வந்து இதற்கு முன்பாகவே நம்ம விவாதித்திருக்கிறோம். அதுவும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நாட்டினுடைய மத்திய பகுதிகளில் சுழற்சிகள் இருக்கும் பொழுது அந்த சுழற்சிகள் வந்து தீவிரமடைந்து நிலப்பகுதிகளிலேயே புயலாக வந்து உருவெடுக்கும். கடல் பகுதிகளில் தான் புயல்கள் வந்து உருவாகணும்லாம் அவசியம் கிடையாது. நிலப்பகுதிகளிலேயே அந்த சுழற்சியின் அதிகபட்ச வேகமானது மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர்களை கடந்து செல்லும் பொழுது அது புயலாக உருவாகிவிட்டதாக தான் அர்த்தம். ஆனால் அந்த புயலுக்கு பெயர்கள்லாம் சூட்டப்படாது. இதுதான் வந்து இங்கே வந்து கணக்கு. அதாவது வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த புயல்களுக்கு தான் பெயர் வழங்குவாங்களே தவிர்த்து ஒரு நாட்டினுடைய நிலப்பகுதிகளில் ஒரு புயல் ஒன்று உருவாகுதுனாக்கா அதுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து பெயர்லாம் வச்சு வழங்குறது வந்து நமக்கு வந்து வழக்கம் வந்து கிடையாது. பட் இந்த மாதிரியெல்லாம் புயல்கள் வந்து இதற்கு முந்தைய காலங்களிலும் முந்தைய சில ஆண்டுகளிலும் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முறை எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். எனக்கு ஞாபகம் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்வேன் இடையிடையே. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புயல் நாட்டின் மத்திய பகுதிகளில் இருக்கும் பொழுது இங்கே தமிழகத்தில் வந்து மேற்கு திசை காற்று வந்து கேரளாவில் வீரியமாக இருக்குது. நாட்டினுடைய அதாவது தமிழக தமிழகத்தினுடைய உட்பகுதிகளில் காற்றின் வேகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்குனாக்கா இப்போ திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் கூட, திருச்சி மாநகரில் கூட மணிக்கு அதிகபட்சமாக ஐம்பது கிலோமீட்டரையும் கடந்து காற்றானது வீசியது. அதே போல் பார்த்திங்கனாக்கா கடலோர மாவட்டங்களிலும் காற்றின் வேகம் அந்த காலகட்டத்தில் அதிகமாக இருந்தது. அப்போது ஒரு தீ பற்றிய நிகழ்வு வந்து நடந்தது. ரொம்ப வறட்சியாக இருந்தது, ஆனால் காற்றின் வேகம் அதிகமாக இருந்தது. அந்த மாதிரியான நேரத்தில் அது வெயிலும் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கனாக்கா இந்த மத்திய பகுதிகளில் நிலவக்கூடிய சுழற்சிகளின் காரணமாக மேற்கு திசை காற்றின் வீரியமும் அதிகரித்திருக்கும். அப்போ கடலோர மாவட்டங்களில், டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா காற்றின் வேகம் அதிகமாக அதிகரித்திருக்கக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு சின்னதாக ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுச்சுனாக்கா அந்த தீ அடுத்தடுத்த வீடுகளுக்கு பரவுவதற்கு மிகவும் சாதகமான சூழலாக இருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கு இதற்கு முந்தைய காலகட்டத்தில். அது வந்து ஒரு தீ விபத்து அந்த மாதிரி நடந்தது சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதே போன்ற ஒரு சூழலில். ஸோ இந்த மாதிரி நிலப்பகுதிகளில் சக்தி வாய்ந்த சுழற்சிகள் உருவாகும், அதில் வந்து உங்களுக்கு வந்து சந்தேகம் வந்து வேண்டாம். பட் எப்பொழுதுமே எல்லா காலகட்டத்திலும் உருவாகாது, அதையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த காலகட்டம் என்பது சாதகமான காலகட்டம். அதனால் சுழற்சிகள் வந்து வீரியமடையும் பொழுது நிலப்பகுதிகளிலேயே அது சக்தி வாய்ந்த சுழற்சிகளாக உருவாகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நிலப்பகுதிகளில் புயல் உருவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அது ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். அண்டு அந்த மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதற்கு ரொம்ப சாதகமான சூழல்கள் அமைப்புகள் இருக்கும் பொழுது உள்ளேயும் அதுக்கு தேவையான மாய்ஸ்சர் வந்து கிடச்சதுனாக்கா மேபி அது வந்து உள்ளுக்குள்ளேயே இன்டென்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கஜா புயலே பார்த்திங்கன்னா உள்ளே வந்த உடனே வலுவிழந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் உள்ளே வந்த கஜா புயல் ரொம்ப நேரம் வலுவிழக்கலை. அது சைக்ளோனாகவே தஞ்சாவூர் வரைக்கும் போணுச்சு. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அது இருக்கும்போதே சைக்ளோனாக வந்து இருந்தது. ஸோ தஞ்சாவூரிலும் அதனுடைய தாக்கமானது அதிகமாக இருந்தது. அதன் பிறகு கொடைக்கானலுக்கு அது போகும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு டீப் டிப்ரெஷன் அந்த மாதிரியான கண்டிஷனில் இருந்தது. அந்த மலைப்பகுதிகளில் அது வந்து கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. ஸோ அது கரையை கடந்த வேதாரண்யம் நாகப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களில் குறிப்பாக வேதாரண்யத்தில் அப்போ ஐம்பது சொச்சம் மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன். நாகப்பட்டினத்தில் இருபது சொச்சம் மில்லிமீட்டர் அளவு மழை தான். ஆனால் அதை தாண்டிய பிறகு இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் சில இடங்களில் கனத்த மழையானது பதிவானது. பலத்த சேதங்கள் எல்லாம் ஏற்பட்டது. கடலோர பகுதிகளிலும் சேதம் தான், வேதாரண்யத்தில் சேதம் தான். அதே போல் நம்ம நாகப்பட்டினத்தில் பலத்த காற்று வீசியது. காரைக்காலில் பல மரங்கள் வந்து முறிந்து விழுந்தது. காரைக்கால் மாவட்டத்தில், காரைக்கால் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில், காரைக்கால் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் பெரிய அளவிற்கு அதனால் தாக்கம் இல்லை. ஸோ அதுதான் அங்கே ஆச்சரியமான விஷயம். ஆனால் மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் அந்த பட்டியலை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தமே இல்லாமல் நம்ம வடகடலோர மாவட்டங்களில் மறைமலை நகரில் அதிக மழை வந்து பதிவாகி இருக்கும். இது சம்மந்தமே இல்லைன்னு கிடையாது. அது நகரும்போது காற்றை இழுக்கிறதுனால அந்த அளவிற்கு ஒரு இடத்துல மழை மேகங்கள் அதிகமாக குவியும் பொழுது ஸோ மறைமலை நகரில் அதிக அளவில் கஜா புயலின் காரணமாக மழையானது பதிவானது. இதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். சில பேருக்கு சில பேருக்கு வந்து இப்பொழுது தான் நீங்கள் வந்து இந்த வெதர் உள்ளே வந்திருக்கிறதுனால உங்களுக்கு தெரிந்திருல்லாமல், அதாவது அதில் அதை பற்றிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இது வரைக்கும் தெரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய சில தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஸோ ஒட்டு மொத்தத்தில் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்பது இதுதான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை மேலும் அதிகரிக்கும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவாக தான் எப்படியும் வந்து நமது யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். நமது முகநூல் பக்கத்திலும் நான் வந்து இந்த காணொலியை பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் பக்கத்துடனும் சரி, நமது முகநூல் பக்கத்துடனும் சரி. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் நேரலையில் தோன்றி உங்களுடைய சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளுக்கு பதில் வழங்குறதற்கும் அதற்கான ஒரு ஈடுபடல ஈடுபடலில் நான் வந்து ஈடுபடவும் செய்ய போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நேரலையில் வரேன் நான். பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.